இலங்கையை தாக்கிய டிட்வா புயலின் பாதிப்பு காரணமாக அதிகமாக சேதமடைந்த இருபத்தி ரெண்டு மாவட்டங்களை தேசிய பேரிடர் மையங்களாக அறிவித்து சிறப்பு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. டிட்வா புயலின் தாக்கம் காரணமாகவும் சீரற்ற வானிலை காரணமாகவும் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண்சரிவு போன்ற சேதங்களை அடிப்படையாக கொண்டு இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை தவிர ஏனைய இருபத்தி ரெண்டு மாவட்டங்களும் தேசிய பேரிடர் மையங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் டிட்வா புயலின் தாக்கம் காரணமாகவும் சீரற்ற வானிலை காரணமாகவும் அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டமாக கண்டி மாவட்டம் காணப்படுகிறது. இந்த கண்டி மாவட்டத்திலேயே அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் அறிவித்திருக்கிறது. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் இதுவரை பாதிக்கப்பட்ட மக்களின் விவரம் தொடர்பாக பேரிடர் மேலாண்மை மையம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. இந்த அறிக்கையின் அடிப்படையில் இதுவரையில் நாட்டில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கையானது நானூற்றி எழுபத்தி நான்காக உயர்வடைந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் இதுவரையில் காணாமல் போயிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டில் வெள்ளப்பெருக்கு மற்றும் மண்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக மீட்பு பணிகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது.